மக்கா மற்றும் அதைச் சுற்றியுள்ள புனித இடங்கள் வரலாற்று மசூதிகளின் தாயகமாகும். அவை இஸ்லாமிய வரலாற்றில் பெரும் பங்கு வகிக்கின்றன. அவற்றில் சில வரலாற்று நிகழ்வுகளுக்கு சாட்சியாக உள்ளன. அவர்களில் சிலர் இன்னும் பழைய கட்டுமான வடிவங்களைக் கொண்டுள்ளனர். மற்றவர்கள் வரலாற்றின் வெவ்வேறு காலங்களில் மறுவாழ்வை அனுபவித்தனர். மக்காவில் உள்ள கிராண்ட் மசூதியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அல் தனீம் முஹம்மது நபி அலைஹி வஸ்லாம் அவர்களின் மனைவி ஆயிஷா பின்த் அபி பக்கர் ஹிஜ்ரி இருபத்தி ஒன்பதில் உம்ராவை சிறு ஹஜ்ஜன் தொடங்கினார். மிகாத்தை தவறவிட்ட மக்காவிற்கு இஹ்ராம், ஹஜ் வெள்ளை துணி, ஹஜ் அல்லது உம்ராவிற்கு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்தலாம். மொத்த பரப்பளவு எண்பத்து நான்காயிரம் சதுர மீட்டர் மற்றும் எஸ்ஆர் நூறு மில்லியன் செலவில் மறைந்த இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் ஃபஹத் பின் அப்துல்லாஜிஸ் காலத்தில் இது புனரமைக்கப்பட்டது. மக்காவின் கிழக்கு பகுதிகளில் இருபத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அல் ஜுரானா மசூதி மக்காவாசிகள் ஹஜ்ஜை தொடங்குவதற்கும் இஹ்ராம் அணிவதற்குமான இடமாகும். ஹுனைன் போரில் முஸ்லிம்கள் தங்கள் எதிரியிடமிருந்து கைப்பற்றிய ஆதாயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்லாம் அவர்கள் வழங்கிய தளமும் அல் ஜுரானா ஆகும். அல் பையா விசுவாச உறுதிமொழி மசூதி மக்காவின் கிழக்குப் பகுதியில் அமைந்துள்ளது. இது இன்னும் அதன் வரலாற்று வடிவத்தைக் கொண்டுள்ளது. மேலும் நூற்று நாற்பத்து நான்கு எஸ் இல் கலிஃபா அபு ஜாஃபர் அல் மன்சூர் காலத்தில் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. மசூதி இருக்கும் இடத்தில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்லாம் அவர்கள் இரண்டு பெரிய அரேபிய பழங்குடியினரின் பன்னிரண்டு தலைவர்களுடன் ஒரு விசுவாச உறுதிமொழியை முடித்துள்ளனர். அல் அவ்ஸ் மற்றும் அல் கஸ்ராஜ் அல் மதீனா அல் முனாவராவில் இருந்து வந்தவர்கள். அல் ஜின் மசூதி புனித மசூதிக்கு வடக்கே சுமார் இரண்டாயிரம் மீட்டர் தொலைவில் உள்ளது. அங்குதான் ஜின் குழு ஒன்று நபிக்கு விசுவாச உறுதிமொழியை வழங்கியது. இது அல் ஹராஸ் பாதுகாவலர் மசூதி என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஆயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்றில் மறுசீரமைக்கப்பட்டது. பழைய விரைவுச் சாலை வழியாக மக்காவிலிருந்து ஜித்தாவை நோக்கிச் சென்றால் மக்காவின் புனித ஹராமிலிருந்து இருபத்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அல் ஹுதைபியா மசூதியை இப்போது அல் ஷம்சி என்று அழைக்கப்படுவதைக் காணலாம். கருங்கல்லாலும் மண்ணாலும் கட்டப்பட்ட பழைய மசூதி இன்னும் எஞ்சியிருக்கிறது. ஆனால் அதை ஒட்டிய பகுதியில் புதிதாக ஒன்று கட்டப்பட்டது. ஹஜ் சிகரமான அரஃபாத் மலைக்கு யாத்ரீகர்கள் செல்லும் வழியில் மினா பள்ளத்தாக்கிலுள்ள அல் கீஃப் மசூதியில் அராஃபத்திற்கு ஏறும்போது நபி அவர்கள் விடியல் தொழுகையை நிறைவேற்றினார். இது ஆயிரத்து நானூற்று ஏழு எஸ் இல் எஸ் ஆர் தொன்னூறு மில்லியன் செலவில் புனரமைக்கப்பட்டது.
முஸ்தலிஃபாவில் அமைந்துள்ள அல் மஷேர் அல் ஹராம் மசூதி அராஃபத்திலிருந்து திரும்பிய பின் இரவு தங்கும் யாத்ரீகர்கள் சவுதி காலத்தில் ஐந்து மில்லியன் சவுதி ரியால் செலவில் விரிவுபடுத்தப்பட்டு மீண்டும் கட்டப்பட்டது. முஹம்மது நபி அவர்களால் முதன் முதலில் கட்டப்பட்ட நமிரா மசூதி அன்று முஸ்லிம்களுக்கு உரையாற்றுவதற்காக அரஃபாத் மலையில் ஏறியபோது அரபாத் பள்ளத்தாக்கின் நடுவில் அமைந்துள்ளது. பழங்கால மசூதிகளில் இப்பொழுது மிகவும் வசதிகளுடன் கூடிய நமிரா மசூதி சவுதி காலத்தில் பத்து லட்சத்து பத்து ஆயிரம் சதுர மீட்டர் பரப்பளவில் விரிவுபடுத்தப்பட்டு மீண்டும் கட்டப்பட்டது. பல ஆண்டுகளுக்கு முன்பு தற்போதைய சவூதி சகாப்தத்தில் நமிரா மசூதியிலிருந்து மதியம் மற்றும் பிற்பகல் கூட்டு பிரார்த்தனை வழிபாடு ஒவ்வொரு ஆண்டும் செயற்கைக்கோள் மூலம் உலகிற்கு நேரடியாக அனுப்பப்படுகிறது.